Nuvali Viziyaadi நேயர்கள் அனைவருக்கும் சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நான் உங்ககிட்ட எதை பற்றி பேச வந்திருக்கிறேன் அப்படின்னா, மகாராஜா படத்தை பற்றி பேசுகிறது தான் நான் வந்திருக்கிறேன். என்னுடைய பார்வையில் மகாராஜா, சரிங்களா? இது வந்து விமர்சனம் அப்படி கிடையாது. நான் ஒரு ரசிகையாக, ஒரு திரைப்பட ரசிகையாக என்னுடைய பார்வையில் மகாராஜா எப்படி இருக்கின்றது அப்படின்னு தான் நான் சொல்ல வந்திருக்கேன். நான் இப்போ தான் இந்த இரவு காட்சி பார்த்துட்டு வந்து அப்படியே சுட சுட உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே படம் ஒன்று ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, விமர்சனங்கள் வந்துருச்சு. நான் ஒரு விமர்சகராக பேசுகிறதுக்கு விரும்பலை, ஒரு ரசிகையாக தான் நான் பேசுகிறேன். நீங்கள் இது விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படம், முதல்ல குறிப்பாக அதை சொல்லலாம். பொதுவாக இந்த நடிகராக இருந்தாலும் நடிகையாக இருந்தாலும் ஐம்பதாவது படம், நூறாவது படம் இதையெல்லாம் ஃப்ளாப் தான் ஆகும். அது வேணுன்ட்டு எடுப்பாங்களோ எப்படியோ, அது வந்து ஒரு ராசின்னு சொல்லலாம் திரைப்படங்களில். ஆனால் இந்த படம் விஜய் சேதுபதிக்கு ஹிட்டாக அமைஞ்சிடுச்சு. அதுதான் குறிப்பு. விஜய் சேதுபதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த இயக்குனருக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு முழு காரணமும் இயக்குனருக்கு தான். முழு பொறுப்பும் முழு தகுதியும் முழு அங்கீகாரமும் இயக்குனருக்கே போய் சேர வேண்டும். ஏன்னா அந்த கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இதில் தான் இருக்குது இந்த திரைப்படத்தின் வெற்றியே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இயல்பான நடிப்பு தான் எல்லாருக்குமே தேவைப்படுகின்றது. யாருக்குமே வந்து அந்த என்ன சொல்கிறது, நடித்த மாதிரியே தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது நீங்கள் வந்து யோசிச்சிங்கன்னா இதில் நடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஆனால் அப்போ வந்து அது நடிக்கிறாங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு இயல்பான ஒரு நடிப்பு தான். அதில் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக நம்ம இதில் என்ன கதைன்னு சொல்ல முடியாது, குறிப்பாகவும் சொல்ல முடியாது. எல்லாருமே சொல்கிற மாதிரி நான் லைனர், அதாவது கண்டினியூஸாக தொடர்ச்சியாக கதை போகாது, மாற்றி மாற்றி வரும் இல்லையா? அது பார்க்க பா ஏன்னா அந்த கதை தொடர்ச்சியாக வர முடியக்கூடிய கதையும் கிடையாது.
இன்னும் சொல்லப்போனால் நகைச்சுவை இருக்குது, ஆனால் வசனங்களில் இல்லை, காட்சிகளில் இருக்குது. அந்த மாதிரி பாடல் கிடையாது, பின்னணி இசை மட்டும்தான். கதை ஒன்றும் ரொம்ப புதுசாக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதும் கிடையாது. எல்லாம் ஏற்கனவே அதில் வர இரண்டு மூன்று அம்சங்கள் பார்த்தாலும் எல்லாமே நிறைய படங்களில் சொன்ன விஷயங்கள் தான். இருந்தாலும் அந்த பார்க்குறப்ப முதல் பாதி என்ன சொல்ல வ என்னமோ இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் என்னன்னு நம்மளால் யூகிக்க முடியல. அடுத்ததாக வரும் பொழுது ஓரளவுக்கு நம்ம ஊகிக்க முடிந்தாலும் ஒரு சில காட்சிகளை நம்மளால் யூகிக்க முடியல. இயக்குனருக்கு அந்த கிளைமாக்ஸ் வர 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 இயக்குனருக்கு நம்ம சபாஸ் போட்டுக்கிட்டே வர வேண்டியதாக இருக்குது. ஒரே ம குறைன்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான், அதுவும் ஒரு ரசிகையாக நான் சொல்கிறேன், திரை விமர்சகராக நான் அப்படிலாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது. அந் அதீத வன்முறை அப்படின்னு சொல் எல்லாருமே சொல்லிட்டாங்க, நானும் சொல்கிறேன். ஆனால் படம் பூரா கிடையாது, படம் பூரா கிடையாது, கடைசி கிளைமாக்ஸில் தான் அவங்க வந்து அந்த வன்முறை காட்சி வருது. அதை அதாவது அந்த க கதாபாத்திரம் அந்த கதாபாத்திரத்தின் நிலைமையில் அப்படி தான் செய்ய தோணும், அது கரெக்டு, சரி தவறு அப்படின்னு நம்ம அந்த கதாபாத்திரத்தின் வழியாக நின்று பேசினால் கூட ஏற்கனவே வன்முறை விரித்தாடுகின்ற இந்த நிலைமையில் இன்றைய சூழல்ல அப்படி ஒரு வெளிப்படையாக காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ தூரம் சிந்தித்த இயக்குனர் அதை கொஞ்சம் மறைமுகமாக காட்டியிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு இடத்துல அவர் கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து இதுக்கு நூற்றுக்கு நூறு மார்க்கே கூட நாம் போடலாம். இருந்தாலும் இது வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு இதுதான், ஒரு ரசிகையாக ஒரு ஆதங்கம் அந்த இயக்குனரிடம் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி விஜய் சேதுபதிக்கு இது ஹிட்டு, இந்த நடிகர்களுக்கு ஹிட்டு. கதை வந்து என்ன சொல்கிறது, கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோதான் விஷயம். இதை வச்சு நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கதை என்னன்னு சொன்னால் நல்லா இருக்காது. குறிப்பாக நான் இது ஏன் சொல்ல விரும்பினேன் அப்படின்னா, என்ன சொல்லுவாங்க பொதுவாக, பழைய சரக்கு புதிய பாட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. காலங்காலமாக சொல்கிற அதே காதல் வரிகளை தான், காதல் வரிய காதல் உணர்வை தான் விதவிதமான வரிகளில் வார்த்தைகளில் பாடலாசிரியர்கள் வெளிப்படுத்துகிறாங்க. அது எப்படி வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத தான் இருக்குதுன்னு சொல்லி தான் ஒரு பாடல் ஹிட் ஆகிறதுல இருக்குங்கிறாங்க. அதே போல் காலங்காலமாக நடக்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் அதை எப்படி அந்த பிரச்சனையை அவர் சொல்கிறாங்க அப்படின்னு அந்த திரைக்கதையில் கதையில் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுல தான் இதில் நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்.
இது இயக்குனருக்கு முழுக்க முழுக்க இந்த பாராட்டுக்கள் போய் சேரும். Nuvali Viziyaadi இந்த இயக்குனரை மனமாற பாராட்டுகின்றது. இத்தனைக்கும் இது இரண்டாவது படம் தானா. இந்த இரண்டாவது படத்தை பார்த்த உடனே முதல் படமான இவருடைய குரங்கு பொம்மை முதல் படம்னு சொல்கிறாங்க. அதை பார்க்கணுன்னு ஒரு ஆவல் வருது. பார்ப்போம். அதையும் பார்க்கறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். அதையும் பார்த்துவிட்டு உங்ககிட்ட வந்து நான் அந்த ஒரு தாக்கத்தையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் இந்த படத்தை அவசியம் பார்க்கணும். மகாராஜா உண்மையில் மகாராஜா தான். நன்றி, வணக்கம்.